வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செல்ஃபி மோகம் காரணமாக ரயிலில் மோதுண்டு தாயும் மகளும் உயிரிழப்பு. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் தொடர்பில் அறிவிப்பு. போலி நாணயத்தாள்களுடன் மாணவர்கள் நால்வர் கைது. மியன்மார் அகதிகள் இடைத்தங்கல் முகாமிற்கு அனுப்பி வைப்பு. நாடளாவிய ரீதியில் அனைத்து தேவாலயங்களுக்கும் விசேட பாதுகாப்பு. katchatheevu ஐ மீட்பதற்காக தீர்மானம் நிறைவேற்றம். அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான கல்வி செயற்பாடுகள் ஜனவரி 24ஆம் தேதியுடன் நிறைவடையும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அலுவலகம் முப்படையினர் போலீசார் இணைந்து வருடாந்தம் நடத்தும் நத்தார் விசேட கரோல் இசை நிகழ்ச்சி தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜயந்த பெர்னாண்டோ தலைமையில் நேற்று ஆரம்பமானது. நத்தார் கரோல் இசை நிகழ்ச்சியை முன்னிட்டு ஜனாதிபதி அலுவலக வளாகம் மற்றும் அதனைச் சூழவுள்ள பகுதிகள் மின்னொளியினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதுடன் இலங்கை இராணுவத்தின் பாடல் குழு மற்றும் இசைக்குழுவினரால் நேற்றைய தினம் நத்தார் கரோல் கச்சேரி நிகழ்த்தப்பட்டது. இந்த இசை நிகழ்ச்சி நாளை மறுதினம் 25ஆம் தேதி வரை தினமும் இரவு 7 மணி முதல் ஜனாதிபதி செயலக வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இன்று 23ஆம் தேதி இலங்கை விமானப்படையின் பாடல் மற்றும் இசைக்குழு இணைந்து கிறிஸ்துமஸ் கரோல் இசை நிகழ்ச்சியை நடத்தவுள்ளன. நேற்றைய கரோல் இசை நிகழ்ச்சியை நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் நஜித் இந்திக்க, லக்மாலி ஹேமச்சந்திர, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க உள்ளிட்டோர் பார்வையிட்டிருந்தனர். பிரான்சில் புலம்பெயர் யாழ்ப்பாண தமிழர் ஒருவர் ரயிலில் பாய்ந்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். பிரான்ஸ் லாச்சப்பல் பகுதியில் இடம்பெற்ற இச்சம்பவத்தில் 2 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தீவு பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் குடும்பத்துடன் பிரான்சில் வசித்து வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை குடும்பஸ்தர் அதிவேகமாக செல்லும் ரயிலில் மோதுண்டு தனது உயிரை மாய்த்துள்ளார். குறித்த நபர் தனது உயிரை மாய்ப்பதற்கான காரணம் வெளியாகாத நிலையில் அந்நாட்டு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் 4 நாட்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்னம் என்ற 67 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். இந்நபர் 4 நாட்களாக காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நபரை நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அனைத்து தேவாலயங்களுக்கும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். இதன்படி மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500க்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நத்தார் தினத்தன்று நாடளாவிய ரீதியில் 2000க்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் ஆராதனைகள் நடத்தப்படவுள்ளது. இதன்படி அந்தந்த போலீஸ் பகுதிகளில் உள்ள சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர், போலீஸ் தலைமையகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் தேவாலயங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிவில் குழுக்களுடன் ஒருங்கிணைந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தெரிவித்துள்ள போலீஸ் ஊடக பேச்சாளர், தேவைப்பட்டால் இராணுவத்தினரிடம் அல்லது ஏனைய பாதுகாப்பு படையினரின் உதவியையும் போலீசார் நாடுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் தங்க வைக்கப்பட்டுள்ள மியன்மார் ரோஹிங்யா அகதிகள் மிரிகானை இடைத்தங்கல் முகாமிற்கு இன்று மீண்டும் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். போலீசாருக்கு சொந்தமான 2 பேருந்துகளில் ரோஹிங்யா அகதிகள் 103 பேரும் போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் 115 பயணிகளுடன் கரை ஒதுங்கிய மியன்மார் படகு கடந்த வெள்ளிக்கிழமை திருகோணமலை அஷ்ரப் துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் அன்றைய தினம் மாலை குறித்த பயணிகள் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது 12 மாலுமிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் ஏனைய 103 பயணிகளும் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் அகதிகளை மிரிகானை இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்கு கடந்த 21ஆம் தேதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அனுமதி வழங்காமையினால் அவர்கள் மீள திருகோணமலைக்கு அழைத்து வரப்பட்டிருந்த நிலையில் இன்று மிரிகானைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 5000 ரூபாய் மதிக்கத்தக்க 57 போலி நாணயத்தாள்களுடன் பாடசாலை மாணவர்கள் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். திகன பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் தெல்தெனிய போலீசாருக்கு அறிவித்ததன் பிரகாரம் மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 4 மாணவர்களும் திகன பிரதேசத்தில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிற்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட 5000 ரூபாய் நாணயத்தாள் போலியானது என கண்ட வர்த்தகர் இது தொடர்பில் தெல்தெனிய போலீசாருக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 4 மாணவர்களும் 15 முதல் 16 வயதுடையவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மாணவர்களிடம் நடத்திய விசாரணையில் தெரிந்த மாமா ஒருவர் பொருட்களை வாங்குவதற்காக அந்த நோட்டுகளை கொடுத்ததாக மாணவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வருடம் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 50 காட்டு யானைகள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனுமதியின்றி இலங்கை மின்சார சபையில் மின்சாரம் எடுக்கப்பட்டதாகவும் மின்சார சபையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுமதியின்றி மின்சாரம் எடுப்பதை தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் இதற்கு பொதுமக்களின் ஆதரவு எதிர்பார்க்கப்படுவதாகவும் மின்சார சபை அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து தன்னால் 30 லட்சம் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக தன்னால் குறித்த நிதி பெற்றுக் கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது பாரிய குற்றமாக இருந்தால் தன்னை தூக்கிலிடுமாறு சமகால அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த 30 லட்சமும் தனது வங்கிக் கணக்கிலோ அல்லது தனது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கிலோ வரவு வைக்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது சிறுநீரக சத்திர சிகிச்சையை செய்த வத்தளை தனியார் வைத்தியசாலைக்கு அவை செலுத்தப்பட்டதாகவும் முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அறுவை சிகிச்சை முடிந்து 3 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவமனை கட்டணம் மாத்திரம் 1 கோடிக்கு மேல் செலவானதாக தெரிவித்துள்ள முன்னாள் அமைச்சர் தனது காரை விற்பனை செய்வதன் மூலம் அப்பணத்தை செலுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தான் வாங்கிய நிதிக்காக அனைவரும் கூச்சல் போடுகின்றனர். எனினும் தான் தலையிட்டு எத்தனை நோயாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியில் இருந்து பணம் பெற்றுக் கொடுத்துள்ளேன் என்பது தெரியுமா எனவும் முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள முப்படையினரையும் இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள முப்படையினரை நீக்கும் தீர்மானம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால விளக்கம் அளித்துள்ளார். இதன்படி இன்று முதல் போலீஸ் அதிகாரிகள் மாத்திரமே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளனர். தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள போலீசாரின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக போதியளவு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு 6 மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்படும் எனவும் அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படும் எனவும் அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. முப்படையினர் நீக்கப்பட்ட போதிலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பில் எவ்வித பிரச்சினையும் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் அதிக செலவு காரணமாக அவர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் ரயில் நிலையத்திற்கு அருகில் செல்ஃபி எடுக்கச் சென்ற தாயும் மகளும் ரயிலில் மோதுண்டு உயிரிழந்துள்ளனர். இரத்தினபுரியில் இருந்து அனுராதபுரம் பொது விளையாட்டரங்கில் நடைபெற்ற போட்டியொன்றை காண வந்த தாயும் மகளுமே இந்த அசம்பாவிதத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். 18 வயதுடைய மகளும் 37 வயதுடைய தாயுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். குறித்த இருவரும் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்த போது காங்கேசன் துறையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கடுகதி ரயிலில் மோதுண்டு உயிரிழந்துள்ளனர். செல்ஃபி எடுக்கும் போது அவர்களுடன் மற்றுமொரு இளைஞரும் அங்கு வந்திருந்ததாகவும் அவருக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரவுள்ளதாக அறிவித்துள்ளார். மத்திய ஆப்பிரிக்கா ஊடாக செல்லும் அமெரிக்க கப்பல்கள் மற்றும் பிற கப்பல்கள் மீது பனாமா அதிக வரியை விதிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அரிசோனா மாநிலத்தில் நடைபெற்ற பேரணியில் பனாமா கால்வாயில் சீனாவின் செல்வாக்கு குறித்து எச்சரிக்கும் வகையில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் இதனை அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிகழ்விற்கு பின்னர் அவர் பனாமா கால்வாய் மீது அமெரிக்க கொடியின் படம் இருக்கும் வகையிலான புகைப்படத்தை தமது சமூக ஊடகத்தில் பதிவிட்டு அமெரிக்க கால்வாய்க்கு வரவேற்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக katchatheevu ஐ மீட்க வேண்டும் என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகின்றமை மற்றும் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றமை என்பன அவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. குறித்த மீனவர்களுக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படுகின்றமையினால் இரு நாடுகளுக்கிடையே நிலவும் நல்லுறவிற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் திராவிட முன்னேற்றக் கழக செயற்குழு கவலை வெளியிட்டுள்ளது. இதேவேளை தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு விரைவாக தீர்வு காண்பதற்கு katchatheevu ஐ மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்திய மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி திராவிட முன்னேற்றக் கழக செயற்குழுவில் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.